வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து கட் பண்ண ரெண்டு தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு பத்து முந்திரி பருப்பை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மிளகு, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிக்கணும். அதுக்கப்புறமா கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கணும். வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்க போகிறோம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இந்த நேரத்தில் சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு குழம்பு தூள் தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். அதோட மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை இது எல்லாத்தையும் நான் வந்து பொடி பண்ணி தனித்தனியாக வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்துலேயும் ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி அது இல்லாதவங்க கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கணும். நடுவில் நடுவில் மூடியை திறந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா சூப்பரான சிக்கன் வெந்துருச்சு. ஸோ எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.